ஹாய், ஹலோ, வணக்கம். திரைப்பட கண்ணோட்டம் நிகழ்ச்சியோடு இணைந்திருக்கும் நான் உங்கள் தோழி rj Stella. வருகிற 2026ஆம் ஆண்டு புதிய வருடத்தில் ஆரம்பத்திலேயே இரண்டு திரைப்படங்கள் வெளியாக உள்ளது. விஜய் அவருடைய நடிப்பில் உருவாகிய ஜனநாயகன் என்ற திரைப்படம் வெளியாக இருக்கிறது. இந்த திரைப்படம் மக்கள் மத்தியில் அதிகமான வரவேற்பை பெற்றிருக்கிறது. காரணம், விஜயினுடைய கடைசி திரைப்படம் என்றபடியாலும் அவருடைய தற்போதைய இருக்கிற அரசியல் நடைமுறை சார்ந்த ஒரு திரைப்படமாக இருக்கும் என்ற எதிர்பார்ப்பு ரசிகர் மத்தியில் அதிகமாக காணப்படுகின்றது. இன்னும் ஒரு திரைப்படம் தான் சிவகார்த்திகேயனுடைய நடிப்பில் வெளியாக உள்ள பராசக்தி என்ற திரைப்படம். பராசக்தி என்ற பெயர் Tamil சினிமாவிற்கு புதிதல்ல. காரணம், மு. கிருஷ்ணன் மற்றும் பஞ்சு அவர்களுடைய இயக்கத்தில் 1952ஆம் ஆண்டு திரைப்படம் ஒன்று வெளியாகியிருக்கிறது பராசக்தி என்ற பெயரில். இந்த திரைப்படத்தில் Sivaji Ganesan, S S. Rajendran, S V. Sahasranamam, Sri Ranjani ஆகியோரும் நடித்திருக்கிறார்கள். அந்த திரைப்படத்தின் மைய கருத்தாக கதைப்பொருளாக காணப்பட்டது பாவலர் பாலசுந்தரம் அவர்களுடைய நாடகத்தை தழுவலாக கொண்ட ஒரு கதைதான். அந்த காலத்தில் காணப்பட்ட சமூக பிரச்சினை, பெண்களுக்கான உரிமைகள், முக்கியமாக இந்து மொழி திணிப்பு ஆகியவை அந்த காலத்தில் காணப்பட்ட ஒரு சர்ச்சைக்குரிய விடயமாக இருந்தது. அந்த விடயங்களை தழுவலாகவும் அடிப்படையாகவும் கொண்டு தான் அந்த பராசக்தி என்ற திரைப்படம் வெளியாகியது. இந்த திரைப்படம் Tamil சினிமாவில் ஒரு முக்கிய மையக்கல்லாகத்தான் காணப்பட்டது. காரணம், அதிக அளவிலான வணிக வெற்றியும் இந்த திரைப்படம் பெற்றிருக்கிறது. மற்றும் இந்த திரைப்படம் நடைமுறை ரீதிக்கு எதிர்மறையாக இருக்கிற ஒரு சித்தரிப்பாக இருக்கிறது என்ற சர்ச்சையும் உருவாகி இந்த திரைப்படத்தை தடை செய்யும்படியாக அப்போதைய ஆளும் மாநில அரசு மற்றும் சமூக பிரிவினர்கள் தடை செய்ய அந்த திரைப்படத்துக்கு கோரிக்கை விடுத்தனர். அப்படி ஒரு திரைப்படம் தான் இந்த பராசக்தி திரைப்படம். 1952ஆம் ஆண்டு சுமார் 175 நாட்களை தாண்டியும் இந்த திரைப்படங்கள் ஓடியிருக்கிறது. 2026ஆம் ஆண்டு வெளியாக போகிற பராசக்தி என்ற திரைப்படம் எப்படிப்பட்ட வரவேற்பை மக்கள் மத்தியில் பெறப்போகிறது? 1952ஆம் ஆண்டு வெளியாகிய அந்த திரைப்படம் போலவே மக்கள் மத்தியில் அதிக அளவிலான ஒரு இடத்தை பிடிக்குமா என்ற ஆவல் எல்லோருக்கும் காணப்படுகிறது. மற்றும் 1952ஆம் ஆண்டு வெளியாகிய பராசக்தி திரைப்படத்தின் தொடர்ச்சியாக கூட இந்த 2026ஆம் ஆண்டு வெளியாக போகிற திரைப்படம் இருக்கலாம். காரணம், இயக்குனர் சுதா கொங்கரா அவர்கள் தெரிவித்ததின்படி பராசக்தி திரைப்படம் வெறுமனே அரசியல் சார்ந்த திரைப்படம் மட்டுமல்ல, அது வரலாற்று திரைப்படமாக கூட இருக்கிறது அப்படி என்ற ஒரு கருத்தை அவர் முன்வைத்துள்ளார்.
இந்த திரைப்படம் மற்றும் இந்த திரைப்படத்தில் ஒரு முக்கிய கதை கருவாக காணப்படுகிறது. 1960ஆம் ஆண்டுகளும் 1965ஆம் ஆண்டுகளில் இடம்பெற்ற உண்மை சம்பவமான ஹிந்தி திணிப்பு எதிர்ப்பு போராட்டத்தை அடிப்படையாக கொண்டுதான் இந்த திரைப்படத்தின் கருத்தும் கதைக்களமும் உருவாக்கப்பட்டிருக்கிறது. 1952ஆம் ஆண்டு வெளியாகிய திரைப்படமும் ஹிந்தி திணிப்பை அடிப்படையாக கொண்டதுதான். மற்றும் இந்த திரைப்படம் ஜனவரி மாதம் 10ஆம் தேதி வெளியாக இருப்பதாக சில தகவல்கள் கிடைக்கப்பெற்றது. ஆனால் தற்போது சில காரணங்களால் இது தாமதமாகி இருப்பதாகவும் கூறப்படுகின்றது. இந்த திரைப்படம் சிவகார்த்திகேயனுடைய 25வது திரைப்படமாக இருக்கிறது. இந்த திரைப்படத்தில் சிவகார்த்திகேயன், அதர்வா, ஜெயம் ரவி, ஸ்ரீலீலா மற்றும் ராணா டகுபதி, பசிலு ஜோசப் ஆகியோரும் நடித்திருக்கிறார்கள். 2026ஆம் ஆண்டு வெளியாக இருக்கிற இந்த திரைப்படத்தில் ஜிவி பிரகாஷினுடைய 100வது இசையமைக்கும் திரைப்படமாக இருக்கிறது. இது 5 பாடல்கள் அவர் இசையமைத்திருக்கிறார். 3 பாடல்கள் வெளியாகிய நிலையில் இன்னும் 2 பாடல்கள் வெளியாக உள்ளது. இதில் ஒரு பாடல் சிவகார்த்திகேயன் அவர்கள் பாடிய பாடலாகவும் இருக்கிறது. பார்க்கலாம், 1952ஆம் ஆண்டு வெளியாகிய பராசக்தி என்ற திரைப்படத்தினுடைய பெயரை இந்த 2026ஆம் ஆண்டு வெளியாக உள்ள படம் இடத்தை பிடித்து கொள்ளுமா என்று.